அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசினியர்களுக்கு தனது பகை கிரகமான சந்திரனுடைய ஆட்சி வீடான கடகராசியில் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கும் புதன் பகவான் 13/8/2024 தேதி முதல் வக்ர நிவர்த்தி பெறுகிறாரு. இதன் காரணமாக தானாக நடக்க போகும் நல்லது என்ன, என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது, இந்த புதன் பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக தனுசு ராசினியர்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது, குறிப்பா காலகட்டங்களில் தனுசு ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது, இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அதே போல் கடகத்தில் சூரியனும் புதனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. சிம்மத்தில் சுக்கிரனும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வத்துக்கான அதிபதி குருவை குறிக்குங்க. செல்வத்துக்கான அதிபதி குருவை குறிக்குங்க. ஜாதகத்தில் குருவினுடைய பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதையே சூட்சமமாக குறிப்பிடுதுங்க. கல்வி, கலை, வித்தைகளுக்கு அதிபதி புதன் கிரகங்க. எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அதை கையால் செய்வதற்கு புதனுடைய அனுகிரகம் வேண்டுங்க. கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் கை நிறைய சம்பளம் வாங்குவது கண்கூடாக பார்க்கிறோம். நம் வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை வாங்குபவர் புதன், வழங்கக்கூடியவர் புதன் பகவான். அப்படிப்பட்ட புதன் பகவான் ஒரு விசித்திரமான கிரகமாகுங்க. செவ்வாயை போலவே புதனும் இரு அதிபத்திய கிரகமாகும். ஜோதிட ஆச்சரியமாக மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கன்னியில் உச்சம் பெறுகிறாரு, மீனத்தில் நீச்சம் அடைகிறாரு. அறிவு, ஞானம் இரண்டுக்கும் இவரே அதிபதியாகி படிப்பறிவு, பட்டறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்துகிறாருங்க. விஞ்ஞானம், விஞ்ஞானம் இரண்டுக்கும் காரணமாக திகழ்கிறாருங்க. அப்படிப்பட்ட புதன் பகவானை புதன்கிழமை என்றில்லாமல் நவகிரக புதன் பகவானை எந்த நாளில் வேண்டுமானாலும் வணங்கலாம். நவகிரகத்தை 9 முறை வலம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டியதெல்லாம் புதன் பகவான் தந்தருள்வாரு. புதன் பகவானை வழிபடுவதற்கு உகந்த கிழமை புதன்கிழமை. புதன் பகவானுக்கு உரிய ராசி மிதுனம், கன்னி. இதே போல் புதன் பகவானுக்கான திசை வடகிழக்கு என்றும், புதன் பகவானின் அதிதேவதை மகாவிஷ்ணு என்றும், பிரத்யேக தேவதை ஸ்ரீமத் நாராயணன் என்றும் விவரிக்கிறது ஜோதிட சாஸ்திரம். புதன் பகவானுக்குரிய நிறம் பச்சை. அதனால்தான் திருவெண்காடு தலத்தில் புதன் பகவானுக்கு பச்சை நிற வஸ்திரம் சார்த்தப்படுகிறது. புதன் பகவானுடைய வாகனம் குதிரை, பச்சை பயிறு புதன் பகவானுக்கு விருப்பமான நிவேத்தியம் என்றும் வெண்காந்தல் மலர் கொண்டு அர்ச்சிப்பது சிறப்பு என்றும் அவருக்கான ஆபரணம் மரகதம் என்றும் விவரிக்கிறது திருவெண்காடு ஸ்தல புராணம். இப்படிப்பட்ட புதன் பகவானுக்கான பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது 6 லக்னங்களில் பிறந்தவர்களில் புதனின் வலு குறைந்து பலவீனமாக இருப்பவர்கள், படிப்பில் மந்தமாக உள்ளவர்கள் சீர்காழி அருகில் இருக்கும் திருவெண்காடு என்னும் ஊரில் துயில் கொண்டிருக்கும் சுவேதாரண்யேஸ்வரரை புதன்கிழமையில் சென்று வழிபட்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும். இது மட்டுமில்லாமல் நோய் தீர்க்கும் திருத்தலம் என்று போற்றப்படுகிறது இந்த திருவெண்காடு. அப்படிப்பட்ட இந்த திருவெண்காடு புதன் பகவானை வழிபட புதன் பகவான் உச்சம் ஆட்சி பெறும் புரட்டாசி மாதமும் ஆட்சி பெறும் ஆனி மாதமும் புதன் நட்சத்திரங்களான ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகியவை வருகின்ற புதன்கிழமைகளில் புதன் ஓரையில் வழிபாட்டு பரிகாரம் செய்வது மிக மிக சிறப்பு வாய்ந்த ஒரு பரிகாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அந்த வகையில தனுசு ராசினியர்களுக்கு இந்த புதன் பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அந்த வகையில் தனுசு ராசியை சேர்ந்த மூலம், பூராடம், உத்ராடம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய மிக நல்ல ஒரு அமைப்பு ஏழரை சனி விலகி சனி உபய ஜெயஸ்தானத்தில் இருந்து உங்களுக்கு எல்லா காரியங்களிலும் சகாயமாக இருப்பது தாங்க. காரணம், ராசிநாதன் குரு பகை ராசியில் ஆறில் மறைந்திருக்கிறாரு. ஆனாலும் அவருடைய பார்வை உங்களுடைய தன குடும்ப ராசியில் விழுவதால் குடும்ப அமைதி இருக்குங்க. உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் இருப்பதால் போதுமான அளவு வருமானம் வந்து கொண்டே இருக்கும் என்பதால நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லைங்க. உங்களுக்கு வருமானம் நிறைந்த ஒரு காலகட்டமாகவே இந்த புதன் பகவானுடைய வக்ர நிவர்த்தி அமைஞ்சிருக்குது. எனவே கவலை வேண்டாங்க. உங்களுடைய முயற்சிகள் பலவற்றிற்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த புதன் பகவானுடைய வக்ர நிவர்த்தி அமைஞ்சிருக்குது. தனுசு ராசினியர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஆயுள், ஜீவனம் ஆகியவற்றிற்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள சனி பகவான் இந்த காலகட்டம் முழுவதும் உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிக்கிறார். இதனால் வருமானம் போதிய அளவிற்கு இருப்பதை இந்த நிலையில் சுட்டி காட்டுதுங்க. செவ்வாயும் சாதகமாக இருக்கிறாரு. பூமிக்காரகரான செவ்வாயாலும் தருணங்கள்ல பல நன்மைகள் ஏற்பட இருக்குதுங்க. அதன் பிறகு இவ்விரு கிரகங்களும் அனுகூலம் இல்லாத நிலைக்கு மாறினாலும் கூட உங்களுடைய ராசிநாதனான குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் சஞ்சரிப்பது எதிர்பாராத நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குதுங்க. தனுசு ராசியை சேர்ந்த ஒரு சிலருக்கு கங்கை, யமுனை, சிந்து, துங்கபத்ரா, நர்மதா, கோதாவரி போன்ற ஜீவ நதிகள்ல சென்று நீராடுவதற்கான வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு கிடைக்க இருக்குதுங்க. சனி பகவானும் செவ்வாயும் அனுகூலமாக வலம் வருவதால் தக்க தருணத்தில் உங்களுக்கு தேவையான நேரங்களில் ஏதாவது ஒரு வகையில் உதவிகள் கிடைத்து கொண்டே இருக்குங்க.
எளிய சிகிச்சையினால் குணம் கிடைக்க இருக்குது. அர்த்தாஷ்டகத்தில் ராகு சஞ்சரிக்கும் போது கடன் வாங்க கூடாதுங்க. அதனால் இந்த கடன் வாங்குவது சம்பந்தமான விஷயங்களில் மட்டும் நீங்கள் சற்று கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது நல்லதுங்க. தனுசு ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு அதிகாரம் படைத்தவர் சனி பகவான் தாங்க. இவர் இந்த காலகட்டம் முழுவதும் அனுகூலமாக சுபபலம் பெற்று திகழ்கிறாரு. மேலதிகாரிகளுடைய ஆதரவு, சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு, நிர்வாகத்தினருடைய பாராட்டுதல்கள் ஆகியவை பணிகளில் உற்சாகத்தை அதிகரிக்குங்க. பலருக்கு ஊதிய உயர்வும் கிடைக்க இருக்குது. புதிய வேலைக்கு முயற்சி செய்யும் தனுசு ராசி அன்பர்களுக்கு வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. குறிப்பாக வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் தனுசு ராசியினருக்கு பதவி உயர்வை பெற்று தர இருக்கிறாருங்க ஜீவனக்காரகரான சனி பகவான். அதே போல தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் வர்த்தகத்துறையும் சனி பகவானுடைய கட்டுப்பாட்டில் தாங்க இருக்குது. இதனால் சந்தை நிலவரம் மிகவும் சாதகமாக இருக்குங்க. இந்த காலகட்டம் முழுவதுமே லாபம் படிப்படியாக உயர்வதை அனுபவத்துல காண முடியுங்க. குருவினுடைய நிலையினால் இந்த காலகட்டத்தில் நிதி பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. அதே போல குரு பகவான் ஆதரவாக இல்லாததால் புதிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. அப்படியே மேற்கொண்டாலும் கூட அனுபவஸ்தர்களுடைய ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லதுங்க. அதே போல என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 8ஆம் ராசியில் உலவும் சூரியனும் புதனும் இணைந்திருப்பது உசிதமான அமைப்பல்லங்க. மன அசதியை ஏற்படுத்துங்க. உடம்பில் ஏதோ ஒரு இடர்பாடை கொடுத்து கொண்டே இருக்குங்க. எனவே மருந்து மாத்திரைகளை மற்றும் மருத்துவ ஆலோசனைகளை முறையாக பின்பற்ற வேண்டுங்க. தேவையில்லாமல் கடன் வாங்க வேண்டாம். நெருங்கிய உறவினர்களிடையே கருத்து வேறுபாடுகள், மன கஷ்டங்கள் ஏற்படும் என்பதால் கவனமாக இருப்பது நல்லதுங்க. தனுசு ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வியாழக்கிழமை அருகாமையில் உள்ள ராகவேந்திரர் ஆலயத்திற்கு செல்லுங்க. முதியவர்களுக்கும் ஏழைகளுக்கும் முடிந்த அளவு உதவுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.